ஒரு ஆள் எப்படி பண்ணிருக்க முடியும்?
ஒரு ஆள் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா போ ஓடுற திசையும் அவன் திரும்ப கிடக்கிற திசையும் வித்தியாசமாக இருக்கும், ஆப்போசிட் டைரக்ஷன்.
ம்.
அதனால் அது கேட்டாலும் அவங்க அப்படிதான். நாங்கள் என்ன கேட்குறோமோ அதுக்கு ச- அந்த சமாளிக்க தான் செய்கிறாங்களே தவிர அவன் அவன் ஒருத்தனை மட்டும் தான் அக்யூஸ்டாக கொண்டு வராங்க.
காதலிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து யாரோ மிரட்டியிருக்காங்க, சுபாஷினியை மிரட்டியிருக்கிறாங்க. சுபாஷினியின் அப்பாவையும் அம்மாவையும் காப்பாற்றுவதற்காக காவல்துறையை இப்படி ஒரு நாடகம் ஆடுகிறதா என்கிற ஐயமெல்லாம் எங்களுக்கு.
நான் தான் சுபாஷினி. எனக்கும் கவின்க்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு.
எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அதில் தொடர்பில்லை என்று சொல்லக்கூடிய சுபாஷினி கவினுக்கு இப்படி ஒரு நிலை வந்துவிடக் கூடாது என்று பெற்றோரிடத்திலே சொல்லி தடுத்திருக்கலாம், அல்லது தன்னுடைய உடன் பிறந்தவரிடத்திலே சொல்லி தடுத்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு அவர் சொன்னதாக நமக்கு தெரியவில்லை.
காவல்துறை வந்து நீங்கள் வந்து அவங்கள கைது பண்ணுறது தண்டிக்கிறதெல்லாம் கிரிமினல் சட்டத்தில் நடக்க வேண்டியது. அந்த பெண்ணை முத பாதுகாக்கணும். ஏன்னா மாற்றி சொல்லணும், பேச வைக்கப்பட்டாரா பேசினாரான்றதெல்லாம் பார்க்கணும்.
அந்த எமோஜே வந்து இந்த கூலிப்படையில் உள்ள அந்த எமோஜி இருக்கும் பாருங்க, இந்த ஃபோட்டோ தான் ரீசெண்டாக போட்டாங்க ஜூலை டுவெண்ட்டி ஃபோர். இதை வச்சு தான் வெட்டினது. இந்த தான் காமிச்சாங்க கொண்டு வந்து.
இன்ஸ்டா உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் தொடர்ந்து சாதி பெருமை பேசுவது, பிற சாதிகளை இழிவுபடுத்தி பேசுவதுமாக பல இளைஞர்கள் இந்த ரீல்ஸ் போடுவதெல்லாம் பார்க்க முடியுது. இதெல்லாம் தமிழ்நாடு அரசு தனியாக ஒரு கண்காணிப்பு குழு வைத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும்.
நாங்க புள்ளைய பெற்று பால் ஊட்டி உங்களை மாதிரி தருதலைங்க வந்து காதலுங்கிற பேர்ல பிடிங்கிட்டு போவீங்க.
பிராமணிய தத்துவம் பார்ப்பன தத்துவம் தான் இதை உருவாக்கியது சாதி கட்டமைப்பை. இந்த சாதி கட்டமைப்பு இருந்தால்தான் மத கட்டமைப்பு இருக்கும், மத கட்டமைப்பு இருந்தால்தான் கடவுள் கட்டமைப்பு இருக்கும். இந்த கடவுள் மதம் ஜாதியின் பேரால் இங்கே கோலோச்சுகின்ற பாஜக போன்ற கட்சிகள் இங்கே சாதி அமைப்புகளுக்கு தீனி போடுகிறது. ஆனால் இன்றைய தினம் தமிழகத்திலே தொடர்ந்து நடைபெறுவதை அனுமதிக்கக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்து கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய தம்பி கவின்குமாருடைய படுகொலை தான் இறுதியாக இருக்கணும்.
வணக்கம். தமிழ்நாட்டை உலுக்கி எடுத்துக்கிற கவினுடைய ஆணவ படுகொலை என்பதை யாராலும் மறுக்க முடியாது, அதை யாரும் கடந்து செல்ல முடியாது. அவருடைய என்ன சொல்கிறது, ஒரு துக்கமான வீட்டிற்கு வந்திருக்கிறோம். தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மதுரையிலிருந்து பசுனு பாண்டியன், திராவிட பெரியார் உலகத்தின் மணியமுதன் வந்திருக்கிறார், மற்றும் பல தலைவர்கள் இருக்கிறார். வன்னியரசு ஸ்பாட்லாம் இருக்காங்க. அந்த துக்க வீடு என்னவெல்லாம் சொல்கிறது, வருவோரை பார்ப்போரை கலங்கடிக்கிறது.
இனி ஒரு ஆணவ படுகொலை தேவைதானா என்று இளைய சமூகம் சிந்திக்க வேண்டும். அந்த அளவுக்கு அந்த வீடு துக்கம் நிறைந்த வீடாக இருக்கிறது. வாருங்கள், நேரடியாக என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.
இன்றைய தினம் நம்முடைய தம்பி kavin அவருடைய படுகொலை என்பது மனித சமூகத்தில் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயல் அரங்கேறி இருக்கிறது. இன்று வரை அவருடைய பெற்றோர்கள் சில கோரிக்கைகளை முன்வைத்து உடலை வாங்க மறுத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாடு அரசு உடனடியாக அவருடைய பெற்றோருடைய கோரிக்கைகளை ஏற்று அவருடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்படிப்பட்ட ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றப்படும் என்று மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் கூறினார். இன்றைக்கு நான்கு ஆண்டுகள் கடந்து விட்டது. நிச்சயமாக ஆணவ படுகொலை தனிச்சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். சாதி மதங்கள் கடந்து மனித சமூகம் சகோதரத்துவமாக வாழ வேண்டிய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட படுகொலைகளை மனித நாகரிகமுள்ள சமூகம் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தாமிரபரணி ஆற்றிலிருந்தான் இந்தியாவுடைய வரலாறு எழுதப்பட வேண்டும். தாமிரபரணி ஆற்றிலே தான் அனைத்து சமூகத்தினரும் சகோதரர்களாக இருந்து கொண்டு ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து, ஆங்கில அடிமைத்தனத்தை எதிர்த்து போரிட்ட இந்த மண்ணில் இன்றைக்கு சாதியின் பேரால் படுகொலைகள் நடப்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம். விழிப்புணர்ச்சிகளை அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும்.
சாதி சங்கங்கள் ஒரு காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது என்று சொன்னால் இடஒதுக்கீடு கொள்கைக்காக, வேலைவாய்ப்பிற்காக, பின்தங்கிய சமூகத்திற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு சாதி சங்கங்கள் அருவாளை எடுத்துக்கொண்டு எப்படி வெட்ட வேண்டும் என்று பயிற்சி கொடுப்பதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சாதி மத அமைப்புகள் இன்றைக்கு வன்முறையை தூண்டுவது போன்று வடக்கே ராஜஸ்தான், பீகாரிலே தான் இப்படிப்பட்ட ஆணவ படுகொலை நடைபெற்றது. ஆனால் இன்றைய தினம் தமிழகத்திலே தொடர்ந்து நடைபெறுவதை அனுமதிக்கக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்து கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய தம்பி கவின்குமாருடைய படுகொலை தான் இறுதியாக இருக்கணும். ரத்தம் இதுக்கு சிந்தக்கூடாது. பிராமணிய தத்துவம், பார்ப்பன தத்துவம் தான் இதை உருவாக்கியது சாதி கட்டமைப்பை. இந்த சாதி கட்டமைப்பு இருந்தால்தான் மத கட்டமைப்பு இருக்கும். மத கட்டமைப்பு இருந்தால்தான் கடவுள் கட்டமைப்பு இருக்கும். இந்த கடவுள், மதம், ஜாதியின் பேரால் இங்கே கோல வச்சுகின்ற பாஜக போன்ற கட்சிகள் இங்கே சாதி அமைப்புகளுக்கு தீனி போடுகிறது. அந்த தீனி போடுவதை நாம் விழிப்புணர்ச்சியுடன் நமக்கு எதிரி யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும், துரோகி யாருன்னு கண்டுபிடிக்கணும். சகோதரராக இருக்க வேண்டியவர்கள் மோதிக்கொள்ளக்கூடாது. இன்றைக்கு இவர் படிப்பிலே உயர்ந்திருக்கிறார், கல்வியிலே உயர்ந்திருக்கிறார், நல்ல பண்பாளராக இருந்திருக்கிறார். சாதி என்கின்ற ஒரு காரணத்திற்காக இந்த படுகொலையை செய்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக இந்த மாதிரி சம்பவம் நடந்தோடனே அப்போதைக்கு பேசிட்டு கடந்து போயிடுறோம். கடந்து போகாமல் இந்த விஷயத்தை தீவிரமாக எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் நான் சார்ந்திருக்கிற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு இந்த நேரத்திலே கோரிக்கை வைத்து பாதிக்கப்பட்ட kavin குடும்பத்தினருடைய ஆழ்ந்த இரங்கலையும் துயரத்தை வெளிப்படுத்துகின்றேன். உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை துணை நிற்போம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரியப்படுத்திக் கொடுக்கிறேன்.
ஒரு நாகரிக சமூகத்திலே தமிழர் என்றாலே நாகரிகமானவர்கள், பண்பாடானவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த தமிழ் சமூகத்திலே தொடர்ந்து சாதி ஆணவ படுகொலைகள் நடந்த வண்ணம் இருக்கின்றது. மிக குறிப்பாக தென் மாவட்டத்திலே மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இருவரும் சமுதாயங்களுக்குள் தொடர்ந்து சாதிய மோதலும் சாதிய வன்கொடுமைகளும் சாதிய ஆணவ படுகொலைகளும் தொடர்ந்து நிகழ்வது மிகப்பெரிய வருத்தத்திற்குரியது. சமீபத்தில் க கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் நிகழ்ந்துள்ளது. தொடர்ந்து இந்த சாதி ஆணவ படுகொலை நடக்கும் போதெல்லாம் எங்களை போன்ற முற்போக்காளர்கள், பெரியாரியவாதிகள், அம்பேத்கரியவாதிகள், மார்க்சியவாதிகள் அனைவரும் களத்தில் நின்று போராடுகின்றோம். இனி ஒரு ஜாதி ஆணவ படுகொலை நடைபெறக்கூடாது. இந்த சாதி ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்துவதற்கு சாதி ஆணவ படுகொலைக்கென்று தனிச்சட்டம், சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலும் கோரிக்கை வைத்தோம். தற்போதைய திமுக ஆட்சி காலத்திலும் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த ஜாதி ஆணவ படுகொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் குரல். இதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொண்டு இனி ஒரு ஜாதி ஆணவ படுகொலை நிகழா வண்ணம் தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாகவும் வைக்கிறோம். அதே போல தற்போது சுபாஷினி அவர் பேசிய காணொளி வந்திருக்கிறது. அந்த சுபாஷினி பேசிய காணொலியிலே முன்னுக்கு பின் முரணாக பல செய்திகள் பேசப்பட்டிருக்கிறது.
இல்லை, இப்போ வந்திருக்கு. அது வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு சம்மந்தம் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு.
ஆமாம், அதில் நான் அவரை காதலித்தேன் என்கிறார். ஆனால் அதற்கு பிறகு எங்கள் அப்பா அம்மாவுக்கு சம்பந்தம் இல்லை என்கிறார். ஆனால் கடந்த வாரத்திலே காவல் நிலையத்தில் kavin மிரட்டப்பட்டுள்ளதாகவும் செய்தி வந்திருக்கிறது. அப்போ முன்னுக்கு பின் இவ்வளவு முரண் இருக்கிறது. இப்படி மாற்றி மாற்றி பல செய்தி வந்திருக்கிற நேரத்திலே நாங்கள் கவின்குமாருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாகவும் தமிழ்நாட்டிற்குரிய ஒட்டுமொத்த பெரியார் தொண்டர்கள் சார்பாகவும் ஆதரவாக நிற்போம் என்பதையும் களத்தில் நிற்போம் என்பதையும் தெரிவிக்கிறோம். இந்த படுகொலையை வைத்து சில ஜாதி மோதல்களை உருவாக்கும் விதமான சில செய்திகளையும் பார்க்க முடிகிறது. இதற்கு தீனி போடுகின்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு என்ற கோரிக்கையும், இன்ஸ்டா உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் தொடர்ந்து சாதி பெருமை பேசுவது, பிற சாதிகளை இழிவுபடுத்தி பேசுவதுமாக பல இளைஞர்கள் இந்த ரீல்ஸ் போடுவதெல்லாம் பார்க்க முடியுது. இதெல்லாம் தமிழ்நாடு அரசு தனியாக ஒரு கண்காணிப்பு குழு வைத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாக வைக்கிறோம். கவின்குமாருடைய இறப்பே இறுதி சாதி ஆணவ படுகொலையாக இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கோரிக்கை. அந்த கோரிக்கையை திராவிடர் பெரியார் கழகம் முன்னெடுக்கிறது. தொடர்ந்து திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாக கவின்குமார் ஜாதி ஆணவ படுகொலை கண்டித்து மதுரையிலும் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கின்றோம். நாங்கள் மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைப்பது, சாதி ஆணவ படுகொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும். இந்த சட்டம் இயற்றும் வரை இது போன்ற சாதி ஆணவ படுகொலைகள் தொடரும். இந்த கொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு உள்ளது என்பதை நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
காசி பாண்டியன் தொடர்ந்து அளவு கூட உரு அதாவது உடந்தையாக இருந்துக்க அந்த மாதிரி செய்தி வெளிவருது.
அதுதான் அவர் உடந்தையாக இருந்திருக்காரு, அவர் வந்து கவினை மிரட்டியிருக்காரு அப்படிங்கிற செய்தி வருது. அப்போ கவினை மிரட்டவும்னா இந்த சுபாஷினி சொல்கிறாங்க, எங்கள் அம்மா அப்பாவுக்கு இந்த செய்தியே தெரியாது, நாங்கள் காதலிச்சது சுபாஷினிக்கும் கவினுக்கும் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சுபாஷினி இப்போ ஒரு காணொலியில் சொல்லியிருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருக்கு தான் தெரியும் அப்படின்னா காவல் நிலையத்தை எப்படி அந்த காசி மாயனா காசி பாண்டியை எப்படி கூப்பிட்டு கவின்குமாரை மிரட்டியிருப்பார்? அப்போ சுபாஷினி பேசுவது முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. காதலிச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து யாரோ மிரட்டியிருக்காங்க, சுபாஷினியை மிரட்டியிருக்கிறாங்க. சுபாஷினியின் அப்பாவையும் அம்மாவையும் காப்பாற்றுவதற்காக காவல்துறையை இப்படி ஒரு நாடகம் ஆடுகிறதா என்கிற ஐயமெல்லாம் எங்களுக்கு எழுந்திருக்கிறது.
கோகுல்ராஜுடைய கொலை வழக்கு நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம். அந்த பெண்ணை எப்படி மாற்றினாங்க, போய் கடைசி நேரத்தில் எப்படி மாற்றினாங்க, அந்த வேலை நடக்கும்.
அந்த பொண்ணை
காவல்துறை வந்து நீங்கள் வந்து அவங்கள கைது பண்ணுறது தண்டிக்கிறதெல்லாம் கிரிமினல் சட்டத்தில் நடக்க வேண்டியது. அந்த பெண்ணை முத பாதுகாக்கணும். ஏன்னா மாற்றி சொல்லணும், பேச வைக்கப்பட்டாரா பேசினாரான்றதெல்லாம் பார்க்கணும்.
அவங்க தான் நீ பேசியிருக்காங்க, எங்கள் அப்பா அம்மாவுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறாங்க.
ஏன்னா நம்ம இப்போ கடந்த நிறைய பார்த்துட்டு வர்றோம், இந்த மாதிரி பெண்களை எப்படி மாற்றி மாற்றி சொல்ல வைக்கிறாங்கன்றதை. அதனால் பெண்ணை முழுமையான காவல்துறை கட்டுப்பாட்டு கொண்டு வாங்க. முதல் செய்ய வேண்டிய வேலை அந்த பெண்ணை காவல்துறை கட்டுப்பாட்டு கொண்டு வந்து சுதந்திரமாக பேச வைங்க. அந்த முடிவு என்ன இருக்கு சுதந்திரமாக பேசட்டும். யார் சொல்லி கொடுத்தும் பேசக்கூடாது, யார் மிரட்டியும் பேசக்கூடாது.
இந்த இடத்துல சிசிடிவி இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு தெரியும். தெரியும் தெரிஞ்சு தான் இந்த இடத்துல கரெக்டாக ஆமாம், இந்த சிசிடிவி பக்கத்தில் போயிட்டு பேசிட்டு தான் அந்த சம்பவமே நடந்தது.
இப்போ அந்த வீடியோ எடுத்திருப்பாங்க போலீஸ்.
ஆனால் அந்த வீடியோ போலீஸ் காமிக்க மாட்டேங்காங்க என்ன பேசுனாங்க அப்படின்னு.
ம்
டாப்பில் உள்ள வீடியோ மட்டும் தான் காட்டுறாங்க.
சிசிடிவி பார்த்து பேசணுமா? சிசிடிவி கேமரா பார்த்து பேசணுமா? இல்லை இல்லை, இருக்கிற தெரிஞ்சு.
கேமரா பார்த்து பேசுகிற கீழே ஒரு கேமரா இருக்குது, அது தெரில, அதில் தெரில. மேலே உள்ள கேமரா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு, ஒரு அஞ்சு ஃபுட்டேஜ் இருக்குது.
ம்
ரெண்டு தான் காமிச்சாங்க. இவங்ககிட்ட ஒன்று காமிச்சிருக்காங்க, என்கிட்ட ஒரு ரெண்டு காமிச்சிருக்காங்க, இன்னும் மூணு ஃபுட்டேஜ் காமிக்கல. முத இவன் மட்டும்தான் பண்ணானா இல்லைன்னா கூட ஏத்தாப்புல அங்கே ஓடும்போது ஆள் நின்று பண்ணாங்களா அப்படி ஒரு டவுட்டுமே இருக்கு.
ஒரு ஆள் எப்படி பண்ணியிருக்க முடியும்?
ஒரு ஆள் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா போ ஓடுற திசையும் அவன் திரும்ப கிடக்கிற திசையும் வித்தியாசமாக இருக்கும், ஆப்போசிட் டைரக்ஷன்.
ம்
அதனால் அது கேட்டாலும் அவங்க அப்படிதான் நாங்கள் என்ன கேட்குறோமோ அதுக்கு சமாளிக்க தான் செய்கிறாங்களே தவிர அவன் அவன் ஒருத்தனை மட்டும் தான் அக்யூஸ்டாக கொண்டு வராங்க.
இதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனில் இதை பற்றி ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்துச்சா?
ஒன்றும் இல்லை.
ஏதோ காசி பாண்டி வந்து மிரட்டினாருன்னு போகிறாரு.
பத்து நாள் முன்னாடி ஏதோ சொன்னாங்க, நீங்க சொன்னீங்க.
எஸ்ஐ எஸ்ஐ inspector Kasi பாண்டியன்றவர் அதுதான் காம்ப்ரமைஸ் ஆகி ஒரு பையனுக்கு நான் கை காலை உடைச்சிருவாங்க அப்படின்னு இல்லை.
inspector
அப்படி வந்து சோஷியல் மீடியாவில் வருது.
சொன்னார்.
ஆ துரையை கூப்பிட்டு, தம்பியை கூப்பிட்டு. ம்
சொல்லியிருக்காப்புல. எஃப்ஐஆர்ல வந்து அவர் எழுதின கண்டென்ட்டை தான் அவருக்கு அவர் தான் கம்ப்ளைண்ட் ஃபர்ஸ்ட் ட்ராப் பண்ணி அந்த மிஸ்டர் காசிபாண்டி இன்ஸ்பெக்டர் தான் கம்ப்ளைண்ட் ட்ராப் பண்ணி எங்களை கையெழுத்து போட சொல்லி நிர்பந்திச்சிருக்காரு. அப்புறம் தான் இவங்க நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுலேயே பெரிய ஸ்ட்ரகிள் ஆகிடுச்சு.
அதுக்கே டிலே ஆயிருக்கு.
கம்ப்ளைண்ட்டே ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காப்புல காசிபாண்டி.
அவசர அவசரமா
அவங்க அவங்க தான் டைப் பண்ணி சைன் போட சொல்லியிருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி சைன்லாம் எதுவுமே போடாங்க, நான் ஆள் அனுப்பி போடுறோம், அதுக்கப்புறம் சைன் போட்டுக்கலாம், நம்ம தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறத நம்ம சைன் போட முடியாது அப்படின்னு சொல்லி தெரியும். கடைசி பார்த்தா அந்த ஸ்டேஷன் வந்து லிமிட் வந்து அந்த தெரிஞ்சு தான் அந்த இடத்த கூட்டி போயிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் தள்ளி போனால் கக்க நகர் வந்துடும், கக்க நகர் ஸ்டேஷன் வந்துடும். இந்த ஸ்டேஷன்
முன்னாடி போனார் சார். முன்னாடி நான் டூ வீலர்ல போறேன், அதை ஃபாலோ பண்ணி உங்க கார்ல வாங்க.
இல்லை, அவன் தெரிஞ்ச ஆள் இருக்கிற இடத்த லிமிட்டுக்குள்ளே பண்ணியிருக்கான்
பண்ணியிருக்கிறான். அவங்க அவங்க சொந்தக்காரர், அவரு
இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐவும் சொந்தக்காரங்க.
சொந்தக்காரர்.
Entire plan design by the Kasipandi inspector.
இதுல வந்து
இன்ஸ்டாகிராம்ல அந்த பையன் வந்து அருவா வச்சு விரைவில் அப்படின்ட்டு
ஸ்டேட்டஸே போட்டிருக்காங்க ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி.
அருவா வச்சு பயங்கர
அருவாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ற அருவா எல்லாமே பெரிய பெரிய
பார்த்தேன் பார்த்தேன்.
விரைவில்ங்கிறத மட்டும் இருந்தா காட்டுறேன்.
பிப்ரவரி பதினாறு ஏன்பா?
ரெண்டாவது ஏடிஜிபி
லவர்ஸ் டே அன்னைக்கு அவன் போடுறான் ஸ்டேட்டஸ்.
ம்
சப்போர்ட் பண்ணி தான் அவங்க
மற்ற போட்டோஸ் பார்த்தாங்க. விரைவில் இருந்தா அதை
அதுக்கெல்லாம் எந்த இதுவுமே
ஆ ஓகே.
விரைவில் ம். பிப்ரவரி ஃபோர்டீன் போட்டாங்க.
ஜூலை டுவெண்ட்டி டூ ஒன்று போட்டிருக்காங்க. அந்த அருவா வச்சு தான் வெட்டியிருக்கு.
ம்
அது இன்னொரு கீழே இருக்கு.
மார்ச் மே மாதம்.
அந்த ஒரு எமோஜி போட்டிருக்காங்க. அந்த எமோஜே வந்து இந்த கூலிப்படையில் உள்ள அந்த எமோஜி இருக்கும் பாருங்க, இந்த ஃபோட்டோ தான் ரீசெண்டாக போட்டிருக்காங்க ஜூலை டுவெண்ட்டி டூ. இதை வச்சு தான் வெட்டினது. இந்த அருவா தான் காமிச்சாங்க புது அருவா.
இந்த எமோஜி என்ன பண்ணுறது?
இந்த இருக்குல்ல சார்.
இதுவா?
இது இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ
முட்டை வச்சுருக்கேன் அதுக்காக.
தெரியல, அந்த ஃபோட்டோ தான் காமிச்சிருக்காங்க.
வித்தியாசமாக ஒரு மாதிரி தானே.
ஓ, ஜனவரிலேருந்தே ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுக்கிறான்.
இது சம்பந்தமா காவல்துறை எந்த ஒரு பெட்டிஷனும் வாங்கி அவங்க வந்து இது பண்ணல, ஒன் டென் போடல, ஒரு ஒரு வான் கூட பண்ணல.
ஜனவரிலேருந்தே ம் ஜனவரியில் இருக்குது, பிப்ரவரியில் இருக்குது, மார்ச் இருக்குது.
ஆ
வந்து அவனை வந்து மச்சான் தான் கூப்பிடுவான்.
ம்
இந்த ஒரு
ம்.
ஒரு இமோஜி அந்த அந்த சிம்பிள்
எதுக்கு அது?
கூலிப்படாது.
ம். அப்புறம் பக்கத்தில் கழுகு போட்டு.
இது வந்து அவங்களுக்கு கூலிப்படம்.
ம்.
சுபாஷினி பேசியதாக ஒரு வீடியோ வெளியாகி வெளியாகி இருக்கிறது. எனக்கும் கவினுக்கும் இருந்த உறவு எங்களுக்கு மட்டுமே தெரியும் தெரியும் அது எங்களோடு முடியட்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர் பேசியிருக்கிற போது பேசியிருக்கிற செய்திகளை பார்க்கிற போதும் அவருடைய உடல் மொழியை பார்க்கிற போதும் அவர் யாரோ ஒரு கட்டுப்பாடு யாரு யாருடைய கட்டுப்பாட்டிலோ இருக்கிறார், அச்சுறுத்தலில் இருக்கிறார், யாரோ சொல்ல சொல்லி அப்படி சொல்லுகிறார் என்றுதான் என்ன தோன்றுகிறது. அவர் சுதந்திரமாக பேசுவதாக தெரியவில்லை. எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அதில் தொடர்பில்லை என்று சொல்லக்கூடிய சுபாஷினி கவினுக்கு இப்படி ஒரு நிலை வந்துவிடக் கூடாது என்று பெற்றோரிடத்திலே சொல்லி தடுத்திருக்கலாம், அல்லது தன்னுடைய உடன் பிறந்தவரிடத்திலே சொல்லி தடுத்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு அவர் சொன்னதாக நமக்கு தெரியவில்லை. சாதியவாத அமைப்புகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி கவினுடைய நடத்தையை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையிலே அவதூறுகளை பரப்புகிறார்கள். இது தேவையற்ற சமூக பதற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. எனவே காவல்துறையினர், குறிப்பாக சைபர் கிரைம் அந்த குற்றங்களை கண்காணிக்கக்கூடிய காவல்துறையினர் சமூக ஊடகங்களில் பரப்பப்படுகிற அவதூறுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அவ்வாறு அவதூறு பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
Sir sir thanks.